ஒருத்தன் ஒரு புறா வளர்த்தான். நான் பெருங்கூட்டம், சரியா? புறா வளர்த்தான். புறாவுக்கு சொல்லி கொடுத்தான், இங்க பாரு, நான் உனக்கு எல்லாமே வந்து சரியா உன்னை வளர்த்து வச்சிருக்கேன், ஆனா நீ பாதுகாப்பா இல்லை. நான் உன்னை வளர்க்கறது ஒரு காட்டு பகுதியில, ஏதோ எனக்கு தோணுச்சின்னு நான் வளர்க்குறேன், ஆனா உன்னை பிடிச்சிட்டு போறதுக்குன்னு ஒரு நாள் ஒரு வேடம் வருவான். சரியா? எல்லாரும் சொல்லுங்க, நம்மளை பிடிச்சிட்டு போறதுக்கு வேடன் வருவான், உனக்கு முன்னால் விதைகளை தூவுவான், விதைகளை தூவுவான், ஆனால் நாங்கள் சிக்கிக்கொள்ள மாட்டோம். சொல்லுங்க, நாங்கள் சிக்கிக்கொள்ள மாட்டோம். சொல்லுங்க எல்லாரும். டெய்லி நூறு தடவை வேடன் வருவான் விதையை தூங்குவான், சிக்கிக் கொள்ள மாட்டோம், வேடன் வருவான் விதையை தூங்குவான், சிக்கிக் கொள்ள மாட்டோம் சொல்லிக்கிட்டே இருந்துச்சா? ஒரு நாள் வேடன் வந்துட்டான். புறா என்ன பண்ணுச்சுன்னு நினைக்கிறீங்க? இதே விஷயத்த சொல்லிச்சு. வேடன் வருவான், அவன் விதையை தூணான், விதையை தூணான், சிக்கிக் கொள்ள மாட்டோம், விதையெல்லாம் சாப்பிட தொடங்கிடுச்சு. மறுபடியும் சொல்லிச்சு, வேடன் வருவான் விதைகளை தூவான் சிக்கிக் கொள்ள மாட்டோம் சொல்லிச்ச. அவன் வலையை விரித்தான். வேடன் வருவான் விதையை தூவான் சிக்கிக் கொள்ள மாட்டோம், வலை விழுந்துருச்சு. அப்படியே தூக்கி மொத்தமா தூக்கிட்டான். மொத்தமா பட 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 படன்னு சொல்லிட்டு மொத்தமா சொல்லுது, வேடன் வருவான் விதையை தூங்குவான் சிக்கிக் கொள்ள மாட்டோம். அந்த கதை எப்படி முடிச்சாரு தெரியுமா? தொலை தூரத்தில் அவன் நடந்து போனான். புறாக்களின் தேய்ந்த குரல் காடு முழுக்க கேட்டுக்கொண்டிருந்தது. வேடன் வருவான் விதையை தூவான் சிக்கிக் கொள்ள மாட்டோம். வெறும் சொல்லினால் ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஒரு பொண்ணு பிரச்சனை, லவ் ப்ராப்ளம், என்கிட்ட கூட்டு வந்தாங்க. நாலு மணி நேரம் பேசினேன். பொண்ணு அழுதுச்சு. நான் இனிமேல் படிக்கிறேன் மேடம், காலையில காலேஜ்க்கு வந்துடுறேன் மேடம் சொல்லிச்சு. கிளம்பும் போது அவங்க அம்மா ஒரு டயலாக் சொன்னாங்க பார், சனியனே இதைத்தானே நான் நாற்பது நாளா சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், நீ சொன்னேன்னு கேட்கறதுனால நீ கூட்டு வந்த, நான் சொன்ன அது கேட்டுக்குச்சுல, கம்முன்னு போயேன். போக மாட்டோம். அந்த இடத்தில் கூட நம்முடைய ஏதோ ஒன்றை நாம் நிரூபணம் செய்ய வேண்டும் என்று இருந்தால் நாம் வெறும் அரச மரம் தான், நாம் இன்னும் போதி மரம் ஆகவில்லை.
வாழ்க்கை நமக்கு பல்வேறு விதமான சோதனைகளை நடத்துகிறது. சோதனைகளை நடத்தாமல் இந்த உலகத்தில் யாராலும் எதுவும் கடந்து விட முடியாது. நான் ஒரு மந்திர சொல்லை உங்களுக்கு தருகிறேன். வாழ்க்கை எப்பொழுதும் உத்தரவாதத்தை தருவதில்லை நண்பர்களே, வாய்ப்புகளைத்தான் தருகிறது. யார் ஒருவர் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்கிறார்களோ அவர்கள்தான் சாதனையாளர்களே தவிர உத்தரவாதத்தை நோக்கி பயணிக்கின்றவர்கள் அவர்கள் ஒருபோதும் எதையுமே சாதிப்பதே கிடையாது.